ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து இந்த ஆயில் அண்ட் கேஸ் பத்தி, கிளீன் எனர்ஜியை பத்தி ஒரு ஷார்ட்ஸ் நான் போட்டிருந்தேன், ரீல்ஸ் போட்டிருந்தேன். இதுல இப்போ அதையே பெரிய வீடியோவா பார்க்கலாம். இது எதுக்காக அப்படிங்கிறது டாபிக் வந்து இதுதான். இது நாட்டுக்கு முக்கியமான டாபிக். இது பிசினஸ் லைன், ஒன்ஸ் அகைன் இது பிசினஸ் லைன். இந்த பேப்பர் படிச்சாதான் உங்களுக்கு டீடைல் பூராவுமே தெரியும். எந்த ஒரு நாட்டுக்கும் முக்கியம் என்ன? Energy security, energy supply. இப்ப இருக்கிற கண்டிஷனுக்கு petroleum, crude oil, gas, nuclear power, coal எல்லாமே தேவைப்படும். இது இல்லாம நம்ம வந்து இந்த இப்ப இருக்கிற ஒரு எக்கானமியில எதுவுமே செய்ய முடியாத. முதல்ல நமக்கு செல்ஃப் சஃபிஷியன்சி வேணும். நமக்கு இண்டஸ்ட்ரிக்கு, ரயில்வேக்கு, ஆட்டோமொபைல்ஸ், ட்ரக்ஸுக்கு, கப்பலுக்கு எல்லாத்துக்கும் வேணும். அப்புறம் நமக்கு வந்து மேனுஃபேக்சரிங்க்கு வேணும். மேனுஃபேக்சரிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுக்கு எலக்ட்ரிசிட்டி வேணும். இதுக்கப்புறம் வந்து முடிஞ்சா நம்ம எக்ஸ்போர்ட்டும் பண்ணலாம். இதை விட முக்கியம் என்னன்னா, இந்த ஃபாசில் ஃபியூவல்ஸ் சொல்லக்கூடிய பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய ஃபியூவல்ஸ், க்ரூட் ஆயில், கோல், இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டு கிளீன் எனர்ஜிக்கு மாறணும். அது அவ்வளவு ஈஸி கிடையாது. அதுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஆகணும், டெக்னாலஜி நிறைய மாத்தி ஆகணும். இருக்கிற டெக்னாலஜியை வந்து அப்படியே தூக்கி எறிய முடியாது. அதை கொஞ்சம் கொஞ்சமா அடாப்ட் பண்ணி ஆகணும், கொஞ்சம் கொஞ்சமா அடாப்ட் அடாப்ட் பண்ணி ஆகணும். இவ்வளவு சிக்கல் இருக்கு. இப்ப இந்த நியூஸ் ஐட்டத்தை பார்ப்போம். Oil and gas sector steps up on clean energy transition in two thousand twenty three. Two thousand twenty த்ரீல ஆயில் அண்ட் கேஸ் செக்டார் வந்து கிளீன் எனர்ஜிக்கு மாறுறதுக்காக என்ன பண்ணிருக்காங்க? The World Energy Outlook two thousand twenty-three points out that transitioning to clean energy sources for India means that every dollar of value added by the industry results in thirty percent less C O two by twenty thirty than it does today, and each kilometer driven by a passenger car on average emits twenty-five percent less C O two. முழுக்க டேட்டா. இப்ப நம்ம இன்வெஸ்ட் பண்ற ஒவ்வொரு டாலரும், oil marketing companies invest பண்ற ஒவ்வொரு டாலரும் எதுக்கு யூஸ் ஆகுது? இருபது ரெண்டாயிரத்தி முப்பது அப்ப இந்த கார்பன் டை ஆக்சைடு எமிஷன் முப்பது பர்சன்ட் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் பேசஞ்சர் கார் வந்து ஒரு கிலோமீட்டருக்கு வெளியிடுற கார்பன் டை ஆக்சைடு டுவெண்ட்டி பர்சன்ட் குறையும், இருபத்தைந்து சதவீதம் குறையும் சாரி அப்படிங்கிறது. இப்ப இதுல வர்ற டேட்டாவை பூரா நீங்க படிக்கணும். நம்ம எப்போ எவ்வளவு நம்ம இன்வெஸ்ட் பண்ணிருக்கோம், நம்ம நாட்டுல oil marketing companies ஓஎன்ஜிசில இருந்து ஆரம்பிச்சு Reliance, Hindustan petroleum, Indian oil இவங்கெல்லாம் கிளீன் எனர்ஜிக்காக என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இது வரைக்கும் என்ன பண்ணிருக்காங்க, நமக்கு எவ்வளவு க்ரூட் ஆயில் தேவை, எவ்வளவு கோல் தேவை, இன்னும் பத்து வருஷம் கழிச்சு எவ்வளவு தேவை, நம்ம எவ்வளவு மாறிக்கிட்டு இருக்கோம். சோலார் பவர் வந்து பத்து வருஷத்துக்கு முந்தி எவ்வளவு இருந்துச்சுன்னா பாயிண்ட் சிக்ஸ் கிகாவாட்டோ என்னமோ தான் இருந்தது மொத்த கெப்பாசிட்டியில. இப்ப சோலார் பவர் வந்து முப்பது கிகாவாட்டோ என்னமோ இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியணும், மற்ற அரசியல்வாதிக்கு தெரியுதா தெரியலையாங்கிறது வேற. இதெல்லாம் நீங்க பேசுறப்போ உங்களுக்கு தெரியணும். For instance, Reliance India Limited in its F Y twenty-three annual report highlighted its readiness to double its committed clean energy capex of rupees seventy-five thousand crore for three years, while the government has budgeted infusing rupees thirty thousand crore in Indian Oil Corporation Limited, B P C L, Bharat Petroleum and H P C L, Hindustan Petroleum for F Y twenty-four for clean energy projects. Clean energy ப்ராஜெக்ட்டுக்காக மட்டுமே ரிலையன்ஸும் கவர்மெண்ட்டும் வச்சிருக்கிற காசு எவ்வளவுனா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி.
இது நீங்க டேட்டா ஒன்ஸ் அகைன் தெரியணும். Clean energy transition is not a short term activity, rather it will take a few decades. டெக்கேட்ஸ்னா பத்தாண்டுகள், ஒரு நாள்ல முடியாது, கிட்டத்தட்ட பல பத்தாண்டுகள் ஆகும். Rather it will take a few decades. However, oil and gas companies can accelerate it. Oil and gas majors have deep experience of raising capital along with the ability to maintain strong balance sheets, so it is not difficult for them to fund innovative new energy businesses. Oil companies already காசு இருக்கு, அவங்களுக்கு இந்த பிசினஸ் நடத்தி பழக்கம், இருக்கிற காசை வச்சு எப்படி மாத்த முடியுங்கிறது அவங்களுக்கு தெரியும். முழுசும் படிக்கணும் நீங்க அதை. நான் இன்னும் முழுசும் படிக்கல இந்த இந்த ஆர்டிகிள். அடுத்தது இது இந்த article. Refining margins of oil marketing companies may moderate but will remain healthy. இப்பதானே பார்த்தோம் அவங்க கிட்ட காசு இருக்கு, பேலன்ஸ் ஷீட் பாத்துக்குவாங்கன்ட்டு. அந்த பேலன்ஸ் ஷீட் பாத்துக்குவாங்கிறத இங்கே சொல்லியிருக்காரு, இவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? I C R A expects the demand for polymers to witness a C A G R of six to eight percent in the medium to long term. C R A நீங்க பாருங்க, C A G R அதுவும் நீங்க பாருங்க. சிஏஜிஆர்ங்கிறது காமர்ஸ்ல யூஸ் பண்ற term, compounded annual growth rate. இப்ப ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸால இது பண்ண முடியுமா, இந்த டிரான்சிஷன் பண்ண முடியுமா, அவங்க கையில காசு இருக்கா, அவங்களால எவ்வளவு பண்ண முடியுங்கிறத இவர் சொல்லியிருக்காரு. இந்த ஆர்டிகல் நீங்க படிங்க. இப்ப இந்த ரெண்டு ஆர்டிகளுக்கும் உங்களுக்கு ரிலேஷன் தெரியுதா? இப்ப இந்த முன்னால பார்த்த ஆர்டிகளுக்கும் இந்த ஆர்டிகளுக்கும்.
Calendar year two thousand twenty three witnessed healthy gross refining margins. Gross refining margins, இப்போ பேங்க்லலாம் நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின்னு சொல்லுவாங்க, எவ்வளோ வருமானங்கிறது மாதிரி வந்து கிராஸ் ரிஃபைனிங் மார்ஜின் தான் அவங்களுக்கு வந்து வருமானம். Refining companies for domestic refiners with elevated product cracks which coupled with discounted Russian crude supported profitability. I C R A S I P S V P and co group head. ரஷ்யாலேருந்து oil வாங்கக்கூடாதுன்னு எல்லா நாடுகளும் சொன்னப்ப ரஷ்யா வந்து நமக்கு வந்து கம்மியான விலையில் ஆயில் கொடுத்தா அந்த ஆயில் நமக்கு கிடைச்சதுனால அதை கொண்டு வர்றது தான் கஷ்டமாக இருந்துச்சு. அது அவ்வளோ தூரம் சுற்றி கொண்டு வர்றது தான். இப்போ அதை ரெட் சி வழியாக கொண்டு வர்றதுனால இந்த ரெட் சீல ஹவுத்தீஸ் ரிபல்ஸ் அட்டாக் நான் சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு அதோட இம்பார்ட்டன்ஸ் இப்போ என்னன்னு புரியும் உங்களுக்கு. இப்போ இந்த பேஜ் வந்து அக்ரிகல்ச்சர், இந்த பேஜ் வந்து அக்ரிகல்ச்சர். இதில் ஒரு நியூஸ் ஆர்டிகல் வந்திருக்கு. என்னது இங்கே பாருங்க, இதுவும் நேற்று பார்த்தோம். P S U O M Cs offer rupee six point eight seven litre per per litre incentive for producing ethanol from C heavy molasses. C heavy molasses, B heavy molasses. மொலாசஸ்ங்கிறது sugar கேன்லேருந்து வர்றது, கரும்புலேருந்து வர்றது. அதுலேருந்து தான் வந்து இந்த எத்தனால் தயாரிக்கிறாங்க. எத்தனால் தயாரிக்கிறதுக்கு கவர்மெண்ட் கம்பெனிஸ்லாம் வந்து சுகர் சுகர் மில்ஸுக்கு இந்த ஆறு ரூபா எண்பத்தேழு பைசா கூட தருவாங்க அப்படின்னு போட்டிருக்குதுல. இதை நீங்கள் முழுசும் படித்து பார்க்கணும். Public sector oil marketing companies have announced an increase incentive of rupee six point eight seven per litre for ethanol produced from C heavy molasses for the ethanol supply year E S Y two thousand twenty-three twenty-four, which ends in October. பொதுவாக ஃபைனான்சியல் இயர்னா ஏப்ரல் டு மார்ச் இருக்கும், கேலண்டர் இயர்னா ஜனவரி டு ஜனவரி டு டிசம்பர் இருக்கும். இது வந்து அக்டோபரா, செப்டம்பர் டு அக்டோபரா, என்ன கணக்குன்னு புரியல எனக்கு, நவம்பர் டு அக்டோபரா. The incentive will be paid over and above the previous E S Y procurement price of ethanol sourced from C H M at forty-nine rupees forty-one paisa per liter. The move is aimed at promoting the supply of ethanol from C H M, C heavy molasses, which has the lowest sucrose content. இதில் என்ன மொலாசஸ்னா என்ன, சி ஹெவி மொலாசஸ்னா என்ன, பி ஹெவி மொலாசஸ்னா என்ன, இது ஏன் வந்து மொலாசஸ் எக்ஸ்போர்ட்டுக்கு சுகர் எக்ஸ்போர்ட்டு கவர்மெண்ட் பேன் பண்ணாங்க, அந்த பேன் நல்லதுன்னு சில பேர் சொல்கிறாங்க, கெட்டதுன்னு சில பேர் சொல்கிறாங்க. ஏன் வேணும்? ஏன்னா சுகர் நமக்கு உள்நாட்டுக்கு வேணும், ஏற்றுமதி பண்ணக்கூடாதுன்னு கவர்மெண்ட் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து எத்தனால் வந்து எதுக்கு யூஸ் பண்ணணும், இந்த இந்த இதுலேருந்து எங்கெங்கேருந்து எடுக்கிறோம், எத்தனால் எங்கெங்கேருந்து வருதுன்னா மெய்ஸ்லேருந்து வருது, மக்காச்சோளம், அரிசியிலேருந்து வருது. இப்போ இது அதில் வர்ற எத்தனால் என்ன குவாலிட்டி, இதில் வர்ற எத்தனால் என்ன குவாலிட்டி, எல்லாத்தையும் நீங்கள் படிச்சாகணும் ஸ்டூடெண்ட்ஸ். தயவு பண்ணி படிங்க. Please go through each and every fine detail. நீங்கள் நெட்டை யூஸ் பண்ண வேண்டாம். இந்த பேப்பரை ஒழுங்காக படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்து விழ ஆரம்பிச்சிரும். அந்த நோட்ஸ் எடுத்து எழுதுறப்ப கரெக்டாக எந்த டாப்பிக்கில் பழைய நோட்ஸ் இருக்கீங்களோ அதுக்கு அது அதுக்கு பக்கத்துலேயே போய் எழுதணும். ஏதோ நோட்ஸ் வர வரன்னு கய கய கயமேன்னு எழுதாமல் இப்போ எத்தனால் பற்றி ஒரு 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 பே பேரில் எழுதினீங்கன்னா அந்த எத்தனால் இது எனர்ஜி செக்யூரிட்டி அதை பற்றினது பக்கத்துலேயே இதையும் எழுதணும். இப்போ இது மாதிரி வந்து இந்த பாரதிய நியாய சம்ஹிதான்னு புதுசாக வருது, அதை பற்றி நான் நாளைக்கு பேசுகிறேன். அதை பற்றி எழுதினீங்கன்னா அதை பற்றி தனியாக ஒரு நோட் எழுதணும். ஒவ்வொரு நோட்ஸும் டாபிக் டாப்பிக்காக பிரித்து பிரித்து எழுதுங்க. ஆல் ரைட், இப்போ அடுத்த நியூஸை பார்ப்போம். இதுதான் முக்கியமான நியூஸ். இது இது நம்ம நேற்றே பார்த்தோம். இப்போ இதை காமி சொல்கிறேன் என்னன்னு. India's eyes on Red Sea as Houthi attacks continue. இந்த ஹவுத்தி ரிபல்ஸ் வந்து ரெட் சி வழியாக வர்ற கப்பல் மேலே தான் வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க. இஸ்ரேல் ஹமாஸ் போரோடைய விளைவு, ஹமாஸோட கட்சி அவங்க. இப்போ நமக்கு வந்து நம்ம கடற்படை என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம இந்தியன் நேவி இருக்கிற கப்பலை பூரா அரேபியன் சீலேருந்து ஆரம்பித்து ரெட் சி வரைக்கும் பேட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கப்பல் மேலே நம்ம கப்பல் மேலேன்னு இல்லை, எந்த கப்பல் மேலேயும் கை வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாதுகாப்புக்காக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. So friends, this is what you should do. Go through each and every news item, take notes, reread all the notes, make up your mind. அதாவது you go through each news items again and again and again, each news item again and again and again. That way you will be able to write and speak coherently on any given topic. Thank you very much. Please subscribe to my YouTube channel.